அமரர் முத்தமிழ் அறிஞர் செம்மொழி நாயகர் தலைவர் கலைஞர் அவர்களது நினைவு நாளை ஒட்டி அவருடைய திருவுருவப் படத்திற்கு, சாரி, பிறந்த நாள், I'm sorry, அமரர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். முத்தமிழ் அறிஞர் செம்மொழி நாயகர் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திய திருநாட்டின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவர், மிகச்சிறந்த அரசியல் அறிஞர், அரசியல் ஞானி, பல்வேறு துறைகளிலேயும் பாண்டித்தியம் பெற்ற, புலமை பெற்ற, பன்முக திறமை கொண்ட முதுபெரும் அறிஞர். சில பேருக்கு பேச வரும், எழுத வராது. சில பேருக்கு எழுத வரும், பேச வராது. சில பேர் கலைஞர்களுக்கு எழுத வரும், எழுதுவதிலேயும் சிலருக்கு சில துறைகள் தான் வரும். ஆனால் கலைஞருக்கோ கட்டுரை தொடங்கி, கடிதம் தொடங்கி, சிறுகதை தொடங்கி, நாவல் தொடங்கி, பெரிய கதை தொடங்கி, காப்பியம் தொடங்கி, வரலாறு தொடங்கி, சரித்திரம் தொடங்கி, பூகோளம் தொடங்கி, இப்படி தமிழில் எத்தனை கூறுகள் உண்டோ அத்தனையிலேயும் விற்பனர் அவர். கலைஞர் ஏறுகிற மேடைகளிலே 100 அறிஞர்கள் பேசினாலும் அதிலே கலைஞரின் பேச்சே மிளிர்ந்து நிற்கும், உயர்ந்து நிற்கும், தலை சிறந்து நிற்கும். கட்டுரை, கதை, கவிதை, இப்படி தமிழ்தாயின் தமிழனுடைய அனைத்து பிரிவிலேயும் தலைமையும் புலமையும் மிக்கவராக திகழ்ந்து தமிழன்னையின் மூத்த மகனாக திகழ்ந்தவர், தலைமகனாக திகழ்ந்தவர். அரசியலில் ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லை என்றாலும் கலைஞருக்கென்று ஒரு இடம் தமிழ்நாட்டு அரசியலில் எப்போதும் தனியாக இருந்தது. மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக அவர் திகழ்ந்தார். அவரால் பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ச்சி அடைந்தது, உயர்வடைந்தது.
எனவே தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலே தனக்கென ஒரு இடத்தை பெற்று சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலேயும் விற்பனராக புலமை மிக்கவராக திகழ்ந்த அருமையண்ணன் அமரர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளில் அவருடைய புகழ் என்றென்றும் வளர நீடித்து நிற்க பிரார்த்திக்கிறேன், வாழ்த்துகிறேன். அருமையண்ணன் கலைஞர் அவர்கள் புகழ் வாழ்க, பெருமைகள் நீடித்து வாழ்க. நன்றி.
அதிமுக கூட்டணியில தேமுதிக ஒரு மாதிரி அதிருப்தியில இருக்குது, எப்படி பாக்குறீங்க? நீங்க திமுகவுக்கு தான் அழைப்பு கொடுப்பீங்களா?
அது கூட்டணிகளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கூட்டணி திமுக காங்கிரஸ் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி பிளவுபடாமல் வலுவான கூட்டணியாக பல வெற்றிகளை கடந்த காலத்திலே நிரூபித்த கூட்டணியாக தொடர்கிறது. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய கூட்டணி இன்னும் முழுமையடையவில்லை. யாரெல்லாம் வருவார்கள் யாரெல்லாம் போவார்கள் என்பதெல்லாம் தெரியாது. தேமுதிகவின் சார்பிலே ஜனவரியிலே தான் அறிவிக்கிறேன் என்று அந்த கட்சியினுடைய தலைவரே அறிவித்த பிறகு இடையிலே புகுந்து நாம் என்ன அறிவிக்க முடியும்? அதனால் ஜனவரி வரைக்கும் எல்லாருமே அவருடைய முடிவுக்காக எல்லா கட்சிகளும் காத்திருப்பார்கள். அப்போது நாமும் தெரிந்து கொள்வோம்.
தமிழகத்துல பாஜகவோட வளர்ச்சி அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. கலைஞரோட தேவை இன்னும் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
கடவுள் மேலே நம்பிக்கை இருப்பவர்களுக்கு கடவுள், கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இயற்கை மேலே நம்பிக்கை இருப்பவர்களுக்கு இயற்கை. இது ஒவ்வொருவரும் பிறக்கிற போதே அவர்களுடைய இறப்பும் நிர்ணயிக்கப்படுகிறது. என்ன நோக்கத்திற்காக இறைவன் படைத்தாரோ, இயற்கை படைத்ததோ, இந்த மண்ணில் அவர்கள் வந்தார்களோ அது முழுமை பெற்று அவரவர்கள் இறைவனடி சேர்ந்த பிறகு கலைஞர் இருந்திருந்தால் நன்றாக இருக்கும், எம்ஜிஆர் இருந்திருந்தால் நன்றாக இருக்கும், நேரு இருந்திருந்தால் நன்றாக இருக்கும், இந்திரா காந்தி உயிரோடு வந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி அதனால் ஒரு நன்மையும் கிடையாது. அவர்களெல்லாம் காலம் தருகிற கொடைகள். அந்த காலம் மாற மாற அவருடைய வழியிலே அடுத்தவர்கள் வருவார்கள். கலைஞருக்கு பின்னாலே தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞரை பின்பற்றி இன்றைக்கு கட்சியுடைய தலைவராகவும் முதலமைச்சராகவும் இருந்து இந்த கூட்டணியை ஆட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். சிறப்பான வகையிலே அவர் செயல்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி தலைவர் ராகுல் காந்தி காங்கிரஸை அவர்களுடைய தந்தையார், பாட்டி, கொள்ளு தாத்தா இந்த எல்லா வழியிலையும் அவர் பொறுப்பேற்றுக்கிற காங்கிரஸை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்தந்த காலத்தில் எது நடக்க வேண்டுமோ அது நடக்கிறது.
இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கோட தீர்ப்பை பத்தி தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. யாரையோ தான் இவ்வளவு சீக்கிரமா இந்த வழக்கை முடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புகளை எல்லா கட்சிகளுக்குமே சொல்கிறேன், எங்கள் கட்சி உட்பட. அரசியல் கட்சிகள் நமக்கு சாதகமாக இருந்தால் அதை பாராட்டி ஜட்ஜை புகழ்வதும், அது நமக்கு விரோதமாக வந்தால் தீர்ப்பை ஜட்ஜுகளை திட்டியுமா சொல்ல முடியும்? அதனால் நீதிமன்றம் அதுலேயும் உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ அதெல்லாம் விசாரிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு தீர்ப்புகள் வந்த பிறகு என்ன தீர்ப்பாக இருந்தாலும் அதை வரவேற்கிறோம். ஆனால் இந்த தீர்ப்பு சாதகமாக இருக்கிற போது, சாதகம்னா அது நியாயமான தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு, மக்களுக்கான தீர்ப்பு அப்படின்னு வருகிற போது அது எல்லா கட்சிகளும் அதை பாராட்டுறதும், தீர்ப்பு அவர்களுக்கு இப்போ விருப்பம் இல்லாத தீர்ப்பு வந்துச்சுன்னா அமைதியாக இருக்கிறதும் வழக்கம். அது அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நீதிமன்ற தீர்ப்புகளை பற்றி அதில் வந்து எந்த விமர்சனமும் நான் செய்ய விரும்பவில்லை. சட்டத்தின்படி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அவ்வளோதான். குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகிறார்கள், நிரபராதிகள் காப்பாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நீதியினுடைய முதுகெலும்பாகும். அந்த வகையில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டது மகிழ்ச்சியே.